Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து உச்சநீதிமன்றம். நமக்கு உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொன்னாவே மொதல் ஞாபகத்துக்கு வர வேண்டியது ஆர்டிகல் 124ல இருந்து 147 தான் ஞாபகம் வரணும். இன்னைக்கு நம்ம உச்சநீதிமன்றம் சம்பந்தப்பட்ட சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க டாபிக் உள்ளார போலாம். உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதி, அது மட்டும் இல்லாம பிற நீதிபதிகள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்கள வந்து யாரு பதவி நியமனம் செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் பதவி நியமனம் செய்து வைப்பாரு. அடுத்ததா உச்ச நீதிமன்றத்துல ஒரு தலைமை நீதிபதியும் 30 நீதிபதிகளும் இருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா 30 நீதிபதிகளும் ஒரு தலைமை நீதிபதி, மொத்தம் 31 பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம இம்பார்ட்டன்டான அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஆர்டிகல் 129 என்ன சொல்லுதுன்னா, உச்சநீதிமன்றம் பதிவுறு மன்றம், அதாவது கோர்ட் ஆஃப் ரெக்கார்டு, அந்த உச்சநீதிமன்றத்துல இருக்க அந்த கோர்ட் ஆஃப் ரெக்கார்டை பத்தி சொல்றதுதான் இந்த ஆர்டிகல் 129. அடுத்தது ஆர்டிகல் 131 என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா முதன்மை பணி, அதாவது அந்த உச்ச நீதிமன்றத்துடைய முதன்மையான பணி என்ன அப்படின்றத பத்தி தெளிவுபடுத்துது. அடுத்தது ஆர்டிகல் 132 மேல்முறையீட்டு அதிகாரம். அடுத்தது ஆர்டிகல் 143 ஆலோசனை அதிகாரம், குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை. அடுத்தது ஆர்டிகல் 137 தனது தீர்ப்பை மறுபரிசீலனை செய்தல். ஆர்டிகல் 32 நீதி பேரணை அதிகாரம். உச்ச நீதிமன்றம் வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னா டெல்லியில அமைஞ்சிருக்கு. இந்த உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகளுடைய ஓய்வு பெறும், அதாவது அவங்க ரிட்டையர் ஆகிற ஏஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா 65. இதோட வந்து இந்த நீதிமன்றம் அப்படின்ற டாபிக் வந்து முடிஞ்சுது. நம்ம யூடியூப் சேனலோட நேம் TNPSC update, Telegram சேனலோட நேம் TNPSC updates. இந்த டாபிக்கோட PDF வந்து நம்ம டெலகிராம்ல போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்றீங்க. அப்பதான் நாம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.